மன்னராட்சி காட்டுகின்ற எங்கள் நெஞ்சமே, மக்களாட்சி காணச் செய்த எங்கள் கைகளே, எங்கள் ஆட்சி என்றும் வாழும் இந்த மண்ணிலே அப்படி ஒரு சாங் வரும் தலைவரோடது. அது மாதிரி நம்மளோட ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்லிட்டு டெமோக்ராட்டிக் டியூட்டியை நம்ம செய்கிற டே வந்து பக்கத்தில் வந்துட்டுருக்கு. கேம்பெயினிங், எல்லா லீடர்ஸோட கேம்பெயினிங்கும் நாளைக்கு கூட லாஸ்ட் டேட்டு. அதனால் நம்ம வந்து நம்ம இதை செய்கிறதுக்கு, நம்ம டியூட்டியை செய்கிறதுக்கு சீக்கிரமாகவே ஏர்லியராகவே நம்ம மார்னிங் ஏர்லியராக எல்லோரும் போயிட்டோம்னா யாருக்கும் வந்து இந்த சம்மரோட இந்த சன்னோட இதுவும் தாக்கமும் இருக்காது. நம்மளும் வந்து நம்ம டியூட்டியை செஞ்ச மாதிரியும் இருக்கும். கரெக்டாக முடிச்சுட்டு வந்துட்டால் அப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுதான். ஏன்னா நிறைய ஒவ்வொரு எலெக்ஷன் போதும் election commission சொல்கிற விஷயம் என்னென்னா வந்து ஓட்டிங் இது வந்து பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இதாகிட்டே இருக்குது, கம்மியாயிட்டே இருக்குங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம டியூட்டி என்னென்னா கரெக்டாக நம்ம இது ஓட்டிங் பண்ணிட்டோம்னா எல்லாருமே 100% வந்து ஓட்டிங் பண்ணாதான் நம்ம டெமோக்ரஸியை வந்து நம்ம காப்பாற்றினதும் ஆகும், எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ண மாதிரியும் இருக்கும். அப்புறம் ஒன் மோர் திங், ஒரு சின்ன இது சஜஷன் என்னென்னா, நிறைய தடவை நம்ம வந்து பார்த்துருக்கோம், ஒவ்வொரு எலெக்ஷனோட ரிசல்ட் பார்க்குறப்போ ரொம்ப நேரோ மார்ஜினில் தான் வந்து இதில் டிஃப்ரென்ஸ், நேரோ டிஃப்ரென்ஸில் தான் ரொம்ப கம்மியான ஓட்டிங் இதில் தான் டிஃப்ரென்ஸில் தான் ஓட் டிஃப்ரென்ஸில் நிறைய கேண்டிடேட்ஸு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம இன்னும் அந்த இடத்துல ஃபுல்லாக பர்சன்டேஜை வந்து ஓட்டிங் வந்து நடந்திருந்தால் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன சஜஷன். எல்லோரும் சொல்லியிருப்பாங்க, நான் எனக்கு தோணுதை சொல்கிறேன். அதனால் எப்போவும் நம்மளோட டியூட்டியை, டெமோக்ராட்டிக் டியூட்டியை நம்ம கரெக்டாக செய்யணும். இந்த இடத்துல இன்னொன்று, destiny is not a matter of chance, it is a matter of choice அப்படின்னு வில்லியம் பிரையன் ஒருத்தரோட இது. அதான் டெஸ்டினிங்கிறத சான்சஸ் கிடையாது, டெஸ்டினியை வந்து நம்ம டிசைட் பண்ணுறதுக்கு அது வந்து நம்மளோட சாய்ஸஸில் தான் இருக்குது. அதான் ஃபேட்டு, டெஸ்டினிங்கிறது ஃபேட்டு தான், நம்ம ஃபேட்டு. இந்த ஃபேட்டை வந்து நம்ம இண்டிவிஜுவல் ஃபேட்டுங்கிறது நம்ம வந்து அது சில பேர் அது நம்பிக்கை இருக்கிறவங்க ஹாரோஸ்கோப் அது இது இந்த பெயர்ச்சி அது இதுங்கிறதுல பார்ப்பாங்க. பட் தேசத்தோட இது டெஸ்டினிங்கிறத நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தான் அதை we are writing அந்த ஃபேட்டை. அப்போ பாரத் மாதாக்கு நம்ம வந்து இது பண்ணுறது டெஸ்டினியை நம்ம கையில் தான் எழுதுகிறோம். அதை வந்து சாய்ஸ், நம்ம சாய்ஸ் அங்கே போகிறப்ப இவிஎம்மில் இருக்கிற சாய்ஸஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதுல இருக்குது நம்ம தேசத்தோட டெஸ்டினி. அதை நம்ம கையில் இருக்குது. அந்த டெமோக்ரஸியை காப்பாற்றுறதுக்கு நம்ம செய்வோம்.
அப்புறம் மிச்ச இது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ லாஸ்ட் மினிட் ஆஃப் இந்த எலெக்ஷன் டைம் போது நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கே தெரியுது இல்லையா, எல்லா விஷயமும் அதுங்களுக்கே நம்ம ஃபீட் பண்ணுறோம். வந்து அன்னோயிங்காக பண்ணுறோமோ நோயிங்காக பண்ணுறோமோ, என்னென்னா இப்போ பொலிட்டிக்கல் இது என்ன நடக்குது, ஒவ்வொரு விஷயமும் நமக்கு கமாடிட்டி, நம்ம கன்சியூம் பண்ணுற கமாடிட்டி இல்லை நம்ம இது என்ஜாய் பண்ணுற ஒரு இந்த கமாடிட்டி எதாக இருந்தாலுமே அதோட ப்ரைஸ் ஹைக்கு, இது எல்லாமே எப்படி எதனால் ஹைக் ஆகுது, எதனால் நம்ம டீச் பண்ணாலே அவங்களுக்கும் தெரியும். நாளைக்கு அவங்க 18 இயர்ஸே இப்போ கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, நாளைக்கு அவங்க வந்து ஓட்டிங் வரும்போது அவங்களுக்கு அந்த சாய்ஸை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண தெரியும். இங்கே ரொம்ப ஒரு 10 இயர்ஸாக ஆட்சி பண்ணவங்க, நான் முன்னாடியே நிறைய சொன்ன மாதிரி டீசர் காட்டினேன்னு சொன்னது மட்டும் இல்லை, 10 இயர்ஸாக அவங்க பண்ணதை வந்து இந்த katchatheevu பற்றி, ஃபிஷர்மேனோட செக்யூரிட்டி சேஃப்டியை பற்றி அவங்க கையில் அதிகாரம் இருக்கிறப்ப காப்பாற்றுறத விட்டுட்டு இப்போ லாஸ்ட் மினிட்ல ஃபிஷர்மேனுக்காக வந்து வாய்ஸ் கொடுக்குற இது லாஸ்ட் மினிட்ல நெக்ஸ்ட் இதில் டைமில் நெக்ஸ்ட் டெனூர் அப்படிம்பாங்க, அதாவது ரூலிங்கிறது டெனூரும்பாங்க. அது வந்து நம்ம சொல்லக்கூடாதுனாலும் நான் நிறைய விஷயங்கள் ரூலிங் பார்ட்டின்னு தான் நம்ம சொல்கிறோம். கவர்மெண்ட்டுங்கிறத நம்ம ரூல் பண்ணுற ஃபார்ம் பண்ணுற கவர்மெண்ட்டை நம்ம சொல்கிறோம். 10 வருஷமாக விட்டுட்டு லாஸ்ட் மினிட்ல தான் நெக்ஸ்ட் இது அஜெண்டாவில் வச்சுருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது யாரோட தப்பாக இருந்தாலும் சரி பண்ணியிருக்கலாம். 10 இயர்ஸ்க்கு வந்து அதிகாரம் கிடைச்சப்போ பண்ணியிருக்கலாம். ஸ்ரீலங்காவும் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருந்தப்போ நம்ம எவ்வளவோ ஹெல்ப் பண்ணோம் ஸ்ரீலங்காவுக்கு. நம்ம தான் ஸ்ரீலங்கனுக்கு வந்து வேண்டிய ஒரு கண்ட்ரி. அதை விட்டுட்டு இன்னொருத்தர் வந்து அங்கே அக்ரெஷன் பண்ணி அவங்கள மிரட்டி நம்மளை மிரட்டுறதுக்கு செய்கிற அளவுக்கு நம்ம இடம் கொடுத்தது, ஸ்பேஸை விட்டது வந்து நம்ம இது கவர்மெண்ட்டோட மிஸ்டேக்ஸ் தான். அதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு டைம் கேட்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியாமல் இன்னும் எவ்வளவோ இங்கே அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கிறப்போ நாட்டையே காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் அழைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இது வந்து நமக்கு முன்னாடி சேல்ஸ் டேக்ஸ்ன்னு இருந்தது தான், எஸ்டின்னு இருந்ததை சர்வீஸ் டேக்ஸ்னு கொண்டு வந்தவங்க தான் இப்போ ஜிஎஸ்டி வந்ததை வந்து அதை இன்னும் சத்தமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி அவங்களே நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட இது என்னென்னா, நம்ம வந்து ஒரு நம்மளோட இக்னரன்ஸை, நம்மளோட டாலரன்ஸை இதெல்லாம் தான் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கோம் அப்படின்னு பார்க்குறது தான் எடுத்துக்கிறாங்க. இவ்வளவு சத்தத்தில் நமக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுற ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்த அந்த அமௌண்ட்டை வந்து அதான் ஃபண்ட்ஸ் அந்த இதுக்கு கொடுத்த அந்த ட்ரெயினுக்கு வாட்டர் ட்ரெயின் பண்ணுறதுக்கு கொடுத்த இதை பற்றி இப்போ அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. அதை பற்றின பேச்சே இல்லை. அதை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசினாங்க. பட் அது அவங்களும் வந்து எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கங்கிறது நம்ம நிறைய பேசியாச்சு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்து நம்ம எப்படி அவங்க தலையில் அடிக்கணுங்கிறத அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு நம்மளை வந்து விட்டு கொடுக்கறது, நமக்கு கஷ்டத்தை கொடுக்கறது. ஒரு பக்கம் இலவசம் சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இலவசம் கொடுக்க போகிறோம்னு மேனிஃபெஸ்டோவில் சொல்லி, அந்த இலவசங்கிற வார்த்தையே ரொம்ப தப்பான இது. நாங்கள் கொடுக்க போகிறோம் கொடுக்க போகிறோம்னா இன்னொரு பக்கம் வரி கட்டுறவனுக்கும் ஏன் அந்த இலவசமாக வாங்குறவங்களுக்கே அவங்களுக்கு வந்து அந்த மிச்ச ப்ரைஸோட கமாடிட்டிஸோட அவங்க டெய்லி கன்சியூம் பண்ணுற கமாடிட்டிஸோட ப்ரைஸை ஹைக் பண்ணுறதும் எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்குறதுக்கு யாருமே இல்லை. அவங்க காட்டுற அந்த கலர்ஃபுல் இதை தான் நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் நம்ம என்னைக்கு நமக்கு வந்து நிஜமான ட்ரூ இது கிடைக்குது, டெமோக்ரஸி ரைட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்குது, நம்ம எப்போ என்ஜாய் பண்ண போகிறோம், ட்ரூ என்ஜாய்மெண்ட் எப்போ நமக்கு கிடைக்க போகுதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் என்ன நிறையா ஒவ்வொருத்தரும் பேசினதை வெயில் அவங்கவுங்க அலைய முடியலன்னு சொல்லி அவங்களோட இதை பற்றி, வெல்ஃபேரை பற்றி, அவங்க ஸ்கின் கேரை பற்றி, இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தவங்களை வந்து நம்ம எப்படி எலெக்ட் பண்ணலாம், இல்லை அவங்கள வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஆக்டர் ஒரு காலத்தில் எனக்கு மக்களுக்கு முன்னாடி நடிக்க தெரியலையேன்னு சொன்னப்போ, ஆமாம் நீங்கள் நடிக்கிறது எங்களுக்கு தெரியும், நீங்கள் நடிக்கிறது நல்லா இருக்குது, அதனால் எப்போவுமே நடிச்சுட்டே இருங்க, நீங்கள் அந்த ஃபீல்ட்லேயே இருங்கன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு வீடியோவில். அதாவது நடிக்கிறதுக்கு வந்து மக்கள் வந்து என்ன ட்ராமாவா டெய்லி நமக்கு கவர்னன்ஸுங்கிறது ட்ராமா கிடையாது. அதனால் அதில் நடிக்கிறதுக்கு யாரும் வேண்டாம் அப்படின்னு நடிக்கிறது சினிமாவில் இருங்க, நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் வேணுங்கிறப்போ அது வந்து பார்க்குறோம் அப்படின்னு அப்போ ஒதுக்கி வச்ச மக்கள் தான் இன்னும் அவங்களோட ஜென்ரேஷன் தான் இருக்கும். அதனால் நம்மளும் வந்து கிளியராக இருக்கணும். நம்ம மைண்டு வந்து கிளியராக அதை எல்லாத்த பற்றின ஒரு டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டால் தான், சின்ன சின்ன இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டா, எதுக்கு ஒருத்தர் நம்ம சாதாரணமாக பேசுகிறப்பவே சொல்லுவோம் இல்லையா, அவன் வந்து நமக்கு சும்மா கொடுக்க மாட்டான், நம்மகிட்ட வேலை வாங்கிட்டு தானே கொடுக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்மகிட்ட ஒன்று கிடைச்சாதான் அவங்ககிட்ட இருந்து ஒன்று வரும், ரிட்டர்ன் தானே கிடைக்கிது அப்படின்னு. அது மாதிரி நமக்கு ஒன்று யாரும் ஈஸியாக கொடுக்கல, நம்மகிட்ட இருந்து அவங்களுக்கு இந்த அதிகாரம் கிடைக்கிது இல்லையா, இந்த அதிகாரத்தினால அவங்க எவ்வளோ பெனிஃபிட் ஆகிறாங்க, அதில் வந்து யார் நமக்கு ட்ரூவாக நம்ம கான்ஸ்டியூவன்சிக்கு வர்றாங்க, வந்து நமக்கு அவங்க ஃபண்ட்ஸ் அதுக்கு அலாட் பண்ண ஃபண்ட்ஸ், அந்த கான்ஸ்டியூவன்சிக்கு அலாட் பண்ண ஃபண்ட்ஸை கரெக்டான விதத்தில் செலவு பண்ணுறாங்க, அங்கே வேண்டியதுக்கு செலவு பண்ணுறாங்க, இல்லை அதுக்கு வந்து செலவு பண்ணுறாங்களா, இல்லை மிச்ச இடத்துக்கு சேனலைஸ் பண்ணுறாங்களா, அதை திருப்பி விடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து இதுக்குள்ளேயே எவ்வளவோ நம்ம பேரை பார்த்துட்டோம். இப்போ ஒன்று நமக்கு இது நியூ ஓட்டிங் இப்போ ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கூட நம்ம சொல்லி கொடுத்துருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தானே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக வர்றாங்க, அவங்க ஒன்றும் தனியாக இல்லை இல்லையா? நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கும் we have to teach. அவங்க வந்து டீச் பண்ணி நம்ம யாரை எலெக்ட் பண்ணணும், நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம சும்மா ஒரு சிம்பிளுக்காகவோ இல்லை நம்ம பிளட்டே அதுதான் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே பிளட்டு தான், அதனால் நம்ம சும்மா இந்த இதெல்லாம் வேண்டாம், இவங்க வாய்ச்சவடால் போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிக்கிறதெல்லாம் நம்ம எவ்வளவோ பார்த்துட்டோம். ஆனால் எல்லாரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கங்கிறது நிறைய வீடியோஸில் சொல்லியாச்சு. இந்த லாஸ்ட் மினிட் நமக்கு இன்னும் ஒன் டே தான் இவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இருக்குது, நமக்கு வந்து இன்னும் 2 days more to go. அதனால் நம்ம என்ன செய்யணும், 19th அன்னைக்கு ஏர்லியராக போய் மார்னிங்கே ஃப்ரெஷ்ஷாக போய் ஓட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஜூன் 4th அன்னைக்கு எப்படி அதோட ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். Okay, see you all, bye bye.